எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம்தான் ஆகுது. என்னோட வீட்டுக்காரரு என் மேல ரொம்பவே சந்தேகப்படுறாரு. அவரோட சந்தேகத்த எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு எனக்கு சுத்தமா புரியல. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி லவ், பாய் ஃப்ரெண்டு இருந்தாங்களா இல்லையான்னு அடிக்கடி கேட்டு என்ன ரொம்ப சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னால அவர் இந்த மாதிரி கேக்கறத ஜீர்ணிச்சுக்கவே முடியல. சந்தேகம்ன்றது பொதுவா வாழ்க்கையில ரொம்ப மோசமானது. அதுவும் ஒரு கல்யாணமான பொண்ணு வாழ்க்கையில சந்தேகம் வந்தா அது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கும். அந்த கொடுமை என் கணவனால எனக்கு இப்போ வந்துருச்சு. இதுலேந்து என்னால சுத்தமா மீளவே முடியல. இதுக்காக இவரு மேல கோவப்பட்டுக்கிட்டு நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கும் என்னால போக முடியாது. இந்த விஷயத்துல நான் என்ன முடிவெடுக்கறதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு. அவர் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லவும் முடியாம, அவரை திருப்பி கேள்வி கேட்கவும் முடியாம நான் ரொம்பவே மனவேதனையில இருக்கேன். இதெல்லாம் ஃபோன்ல உன்கிட்ட சொல்ல முடியாம தான் இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன். நீ உடனே எங்க வீட்டுக்கு வர முடியுமாக்கா?